வாழ்க்கை பாடம் அப்படிங்கிறது நம்மளா வாழ்ந்து கத்துக்கிறது தான். எந்த ஒரு விஷயமும் தெரியாதப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம எல்லாமே அடிபட்டு தான் கத்துக்க முடியும். அதே போல நம்ம வாழ்க்கையில புதுசா ஏதாவது ஒரு விஷயம் கத்துக்க போறோம் அப்படின்னா அதை நேரடியாலாம் நம்ம வெற்றி பெற முடியாது. பல தோல்விகளை சந்திச்சு அதுல இருந்து நிறைய அனுபவத்தை கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வெற்றி பெற முடியும். நம்ம பெற்றோர்கள் கடந்து வந்த பாதையிலிருந்து அவங்க கத்துக்கிட்ட அனுபவத்தை இதெல்லாம் செய்யுங்க, இதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு நம்மளுக்கு புத்திமதியா சொல்லியிருப்பாங்க. அதே போல தான் நிறைய பேரோட உண்மை கதையை நம்ம தெரிஞ்சுக்கும் போது அதுல இருந்து நிறைய அனுபவத்தை நாமளே கத்துக்க முடியும். இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போறதும் ஒரு உண்மை கதை தாங்க. ஒரு பணக்காரரா இருந்தவர் இன்னைக்கு பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்திருக்காரு அப்படின்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கும்? அதை பத்தி தான் இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். என்னோட பேரு சிவகாமி. என் கூட பிறந்தவங்க மொத்தம் ஒன்பது பேரு. இதுல ஆறு பொண்ணுங்க, மூணு பசங்க. எங்க குடும்பம் ரொம்பவே ஏழ்மையான குடும்பங்க. இதுல எங்க அப்பாவுக்கு வேற குடும்ப பொறுப்பே கிடையாது. எங்களை எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்ததே எங்க அம்மா. கிடைச்ச வேலையை அப்படியே செய்வாங்க. மாடு வளர்த்தது, கோழி வளர்த்தது, வீட்லயே பால்லாம் வித்தாங்க. நாங்களும் சின்ன வயசா இருக்கும் போதே எங்க அம்மாவுக்கு உதவியா தீப்பெட்டி பாக்ஸ்லாம் போட்டுட்டு இருந்தோம். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மூணு வேளை சாப்பாடு கூட கிடையாதுங்க. நல்லா துணிமணி கிடையாது. ஆனா எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, எங்க வீட்டுல பொம்பளை பிள்ளைங்களை வெளிய வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க. யாரையும் வெளியே கூட அனுப்ப மாட்டாங்கங்க. அந்த காலத்துல அப்படிதானே. எங்க வீட்டுல எல்லாருமே படிச்சது எட்டாம் வகுப்பு வரதாங்க. அதுக்கு மேல யாருமே தாண்டல. படிக்க நினைச்சாலும் அதுக்கு மேல எங்களுக்கு வசதி இல்லை. எல்லாருக்கும் எழுத படிக்க மட்டும் தெரிஞ்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எட்டாம் வகுப்பு வரை படிக்க வச்சிருக்காங்க. வீட்டுல பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்க ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு சமைக்க தெரிஞ்சா போதும், வீட்டு வேலை செய்ய தெரிஞ்சா போதும் அப்படின்னு மட்டும் நினைச்சாங்க. இதை நல்லா கத்துக்கிட்டனாலயோ என்னமோ எங்க வீட்டுல எல்லாருக்குமே நல்லா சமைக்க வருங்க. அந்த காலத்துல விறகடுப்பு, அப்புறம் அம்மியில அரைச்சு ஆட்டுக்கல்ல ஆட்டி இந்த மாதிரி எல்லாமே நாக்கு குருசியா ரொம்ப சுவையா சாப்பிட்டுருக்கோம். இதுக்கு நடுவுல எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிள்ளைங்களா பெத்தனாலேயோ என்னமோ அடிக்கடி உடம்பு சரியில்லாமையே போயிட்டு இருக்கும். ஆனா என்ன ஆனாலும் சரி, அந்த காலத்துல யாரும் ஆஸ்பத்திரி பக்கமே போக மாட்டாங்க. கைப்பக்குவமா செஞ்சு மருந்து எடுத்துக்கிட்டாங்க. என்னதான் வீடு வீடா போய் பால் வித்துட்டு வந்தாலும் ஒரு நூறு மில்லி பால் கூட எங்க அம்மா குடிக்க மாட்டாங்கங்க. ஆனா பிள்ளைங்களை மட்டும் நல்லா பார்த்து பார்த்து கவனிப்பாங்க. அவங்கள கவனிச்சுக்கவே மாட்டாங்க. எல்லா தாயும் இப்படிதானே இருக்காங்க. நாம தான் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறோம், நம்ம பிள்ளைங்களாவது போற இடத்துல நல்லா இருக்கணும் அப்படின்னு எங்க அம்மா நினைச்சாங்க. ஒரு சமயத்துல எங்க அம்மாவுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லாம போயிருச்சு. நாங்க கட்டாயப்படுத்தி அவங்கள ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனோம். அங்க செக் பண்ணதுல அவங்களுக்கு பிரஷர், சுகர், தைராய்டு போன்ற பிரச்சனைகள் இருந்துச்சு. டாக்டரும் இந்த அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு வீக்கா இருக்கு, அவங்கள நீங்க ரொம்ப கவனமா பாத்துக்கணும், ரொம்ப யோசிக்க விடக்கூடாது, அவங்கள ரொம்ப டென்ஷன் ஆக்கக்கூடாது, இந்த மாதிரி எல்லாம் சொன்னாங்க. அவங்க சாப்பாட்டுல அதிகமா உப்பு சேர்க்க கூடாது, அதிகமா இனிப்பு சேர்க்க கூடாது, இந்த மாதிரி எல்லாம் சொன்னாங்க. அந்த காலத்துல இதை கேட்டதுமே நாங்களா ரொம்ப பயந்துட்டோங்க. ப்ரெஷர் சுகர் வந்தா உயிருக்கே ஏதோ ஆபத்து போல அப்படின்னு நினைச்சு நாங்க குடும்பத்தோட அழுதோம்னா பாத்துக்கோங்க.
அன்னைக்கு இருந்து எங்க அம்மாவை நாங்க ஒரு வேலை கூட செய்ய விட்டதில்லைங்க. அவங்களோட துணிமணியை கூட நாங்களே துவைச்சு கொடுத்துருவோம். அவங்க வீட்டுக்கு வேண்டிய பொருள் மட்டும் கடைக்கு போய் வாங்கி கொடுப்பாங்க. டாக்டர் சொன்ன மாதிரியே உணவு எல்லாம் நாங்க பக்குவமா செஞ்சு கொடுத்தோம். அவங்கள எதையுமே யோசிக்க விடவோ இல்லைன்னா டென்ஷன் ஆகவோ விட்டது கிடையாது. அப்படி இருந்தாலே எங்க அம்மாவுக்கு ஒரு கவலை இருந்துட்டே இருந்துச்சு. அது என்னன்னா அது எங்க அப்பா தாங்க. எங்க அப்பா ஒரு பக்கம் புரோக்கர் தொழில் பண்ணிட்டு வந்தாரு. இருந்தாலும் வெளியே ஒரு காஃபி டீ கூட குடிக்க மாட்டாங்க. எதா இருந்தாலும் வீட்டுக்கு வந்து தான் குடிப்பாங்க. எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. இருந்தாலும் அவங்களுக்கு எப்படி காசை வீணாக்குனாங்க அப்படின்னா லாட்ரி சீட்ல தாங்க. இந்த லாட்ரி சீட்டை டெய்லி வாங்கி அதை ஃபுல்லா காசு எல்லாத்தையுமே வீணாக்கிடுவாங்க. லாட்ரியில எங்களுக்கு பெரிய தொகை எதுவுமே கிடைச்சது கிடையாது. ஐம்பது ரூபா நூறு ரூபா கிடைச்சாலும் அதுக்கும் லாட்ரி வாங்கிடுவாரு எங்க அப்பா. அம்மா வீட்டு சைடு சொத்து வித்ததுனால கொஞ்சம் நிலங்கள் கிடைச்சிச்சு. அம்மாவும் நல்லா சிக்கனமா இருந்ததுனால எப்படியோ அதுல வீடு கட்டிட்டாங்க. இல்லைன்னா இத்தனை பிள்ளைங்களையும் வச்சுட்டு வாடகையும் கொடுத்துருக்க முடியுமா அந்த காலத்துல? எங்க அம்மாவுடைய திறமையினாலும் உழைப்பினாலும் எங்களுடைய வாழ்க்கை இப்படி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆறு பொண்ணுங்களையும் எப்படியோ ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டி கொடுத்துட்டாங்க. ஆறு பேரையும் கட்டி கொடுத்துட்டாங்க அப்படின்னு தான் பேரு. ஆனா சீர்வரிசையோ நகையோ ரொம்ப இருக்காது. பொம்பளை பிள்ளைங்களை கட்டி கொடுத்தாலும் தீபாவளி பொங்கல் சீர்லாம் எங்க அம்மாவால சரியா செய்ய முடியல. ஒரு வழியா எங்க அண்ணனுக்கு நல்ல வேலையில சேர்ந்த பிறகுதான் எங்க வீட்டுல கொஞ்சம் கஷ்டமே தீந்துச்சு. வீட்டுலதான் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வளர்ந்தோம் அப்படின்னா கட்டி கொடுத்த இடத்துலயும் கஷ்டம்தாங்க. மூத்த அக்காவோட கதையை சொல்றேன் கேளுங்க. மூத்த அக்காவுக்கு கல்யாணம் முடியும் போது வயசு பதினெட்டு தாங்க. அக்கா மாப்பிள்ளைக்கு வெறும் பத்தொன்பது தான். கல்யாணம் ஆகும்போது அக்கா மாப்பிள்ளைக்கு சொல்ற அளவுக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது. அவருக்கு எந்த ஒரு வேலையும் செய்ய தெரியாது. அப்ப நான் எந்த நம்பிக்கையில தான் கட்டி கொடுத்தீங்க அப்படின்னு தானே கேக்குறீங்க. அவரு எந்த ஒரு வேலை செய்யலைனாலும் அந்த காலத்துல அவருக்கு ஏக்கர் கணக்குல நிறைய இடமும் சொத்தும் இருந்தனால அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. வீடு, வயக்காடு, காலி இடம்னு ஏகப்பட்ட இடம் அவருக்கு இருந்துச்சுங்க. அவர் உண்மையாவே அவர் ஒரு பணக்காரரா தான் இருந்தாரு. என்னதான் பணக்காரரா இருந்தாலும் வேலைக்கு போய் காசு சம்பாரிச்சு காசோட அருமை தெரிஞ்சாதானே வாழ்க்கையை ஒழுங்கா நடத்த முடியும். இவர் என்ன பண்ணாரு தெரியுமா? சின்ன வயசுலயே ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டனால அவங்களுக்கு வாழ்க்கைனா என்னன்னு தெரியல, குடும்ப பொறுப்பு இல்ல, வசதி அதிகமா இருந்தனால மனதுக்குள்ள அந்த கௌரவம் அப்படிங்கிறது இருந்துச்சு. அதனால யாரையும் மதிக்கவும் மாட்டாரு, யார் ஏதாச்சும் சொன்னாலும் காதுலே வாங்க மாட்டாரு. அந்த காலத்துல அவரோட வீடை பாத்தீங்கன்னா அப்படியே மஹால் மாதிரி பிரம்மாண்டமா இருக்குங்க. அந்த காலத்துல கட்டின வீடுன்றனால ரொம்ப பார்த்து பார்த்து வலிமையா படிக்கட்டுகள் கூட தேக்கு மரத்தாலேயே செஞ்சிருந்தாங்க. ஆனா இது எதுவுமே இவர் சம்பாரிச்சது கிடையாது, இவருடைய தாத்தா சொத்து. அதுவும் வீட்டுக்கு இவர் ஒரே பிள்ளைன்றனால யாருக்கும் இவரு பங்கு கொடுக்க தேவையில்லை. சின்ன வயசுலயே இவருடைய அப்பா அம்மா இறந்துட்டாங்க. சின்ன வயசுல இருந்தே இவரே ராஜா இவரே மந்திரி அப்படின்னு வாழ்ந்திருக்காரு. இவ்வளவு சொத்துக்கள் இருந்தனால நமக்கு என்ன, நம்ம எதுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு இருந்தாரு. இவருடைய சொந்தக்காரங்களா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சதுதான் என்னுடைய அக்கா.
இவரு சின்ன வயசுல இருந்தே கஷ்டம்னா என்னன்னு தெரியாம வாழ்ந்திருக்காரு. ஆனா எங்க அக்கா கஷ்டப்பட்டும் ரொம்ப பக்குவமா வளர்ந்தவங்க. சின்ன வயசுலயே கல்யாணம் ஆனனால எட்டு வருஷம் ஆகியும் எங்க அக்காவுக்கு குழந்தை இல்ல. அதன் பிறகு வருஷத்துக்கு ஒண்ணுன்னு நான்கு குழந்தைகள் பிறந்தாங்க. அதுல மூணு பொண்ணுங்க, ஒரு பையன். காடு வயக்காட்டுல விளையிறதெல்லாம் வித்து சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க. அது போக நிலத்தை குத்தகைக்கு விட்டும் வருமானம் வர வச்சாங்க. ஆனா அவர் வேலைக்கே போகல. எட்டு வருஷம் கழிச்சு குழந்தைங்க பிறந்ததுனால குழந்தைங்க மேல ரொம்ப பாசமா இருப்பாரு. அவங்களோட உபயோக பொருட்கள், துணிமணிகள் எல்லாம் விலை உயர்ந்ததா தான் வாங்குவாங்க. அது போக பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்லும் போது அந்த காலத்திலேயே மெட்ரிகுலேஷன்லாம் சேர்த்து விட்டாங்க. முத இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இருந்ததுனால வருமானம் சரியா வந்துச்சு. இப்ப பிள்ளைகளுக்கும் சேர்த்து பாக்குறதுனால இவங்களோட வருமானம் பத்தல. சுத்தி சுத்தி எல்லா இடத்துலயும் கடன் வாங்க ஆரம்பிச்சாரு. நம்மளாம் கடன் கேட்டா எளிதா கிடைக்குமாங்க? ஆனா இவருக்கு சொத்து நிறைய இருக்குன்றனால இவர் கேட்ட இடத்துல எல்லாம் இவருக்கு கடன் கொடுத்தாங்க. கடன் ரொம்ப அதிகமாகும் போது ஏதாவது ஒரு நிலத்தை வித்து அந்த கடனை அடைப்பாரு. மறுபடியும் கடன் வாங்குவாரு. ஆனா அப்ப வரைக்கும் இவர் வேலைக்கு போகவே இல்லைங்க. இதெல்லாம் எங்க வீட்டுக்கும் தெரிய வந்துச்சு. எங்க வீட்டுல இருக்கிறவங்க எவ்வளவோ சொன்னாங்க, சொத்தை விற்க வேணாம், நீங்க கொஞ்சமாச்சு வேலைக்கு போங்க அப்படின்னு சொன்னாங்க. பிள்ளைங்களாம் வளர ஆரம்பிச்சிட்டாங்க, பொண்ணுங்களாம் பெரிய பிள்ளைங்க ஆக போறாங்க, சொத்தை விற்காதீங்க, அவங்களுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இவர் எதையுமே காது கொடுத்து வாங்குறதே கிடையாது. இந்த மாதிரி ஏதாச்சும் நல்லது சொன்னா அவருக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. அடுத்து பேச்சுவார்த்தையே இல்லாம போயிருச்சு. அடுத்து எங்க அக்காவையும் எங்க அக்கா பிள்ளைங்களையும் எங்க வீட்டுக்கும் அவர் வரவிடல. இந்த மாதிரி கடன் வாங்கி வாங்கி சுத்தி எல்லாத்தையும் வித்து கடன் அடைச்சு கடைசியில சொத்து நிலம் எதுவுமே இல்லாம போயிடுச்சு. கடைசியா இருந்தது அந்த வீடு மட்டும்தான். அந்த வீடையும் விற்காதீங்கன்னு எவ்வளவோ எங்க வீட்டுல சொன்னாங்க. இவரு கேட்கறதே கிடையாது. எங்க வீட்டுல உள்ளவங்க மட்டும் இல்லைங்க, ஊர்க்காரங்களே சொன்னாங்கன்னா பாத்துக்கோங்க. ஆனா இவரு யாரோட பேச்சையும் கேட்கவே இல்லை. இப்போ அந்த வீடு இருந்திருந்தா கோடி கணக்கா போகுங்க. அந்த காலத்துல அவர் வித்தது கிராமத்திலேயே அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வித்தாங்கன்னா அப்ப எவ்வளவு பெரிய வீடா இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். ஒவ்வொரு காசும் நம்ம உழைச்சாதான் அதோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் காசையும் மதிக்கல, உழைப்போட அருமையும் தெரியல, காசோட அருமையும் தெரியல. அவரோட இருந்த சொத்தை எல்லாம் வித்தாச்சு. இப்போ வறுமை தாண்டவமாட ஆரம்பிச்சிச்சு. இப்பயும் ஒரு விஷயம் பாருங்க, பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்களாயிட்டாங்க. இப்பவும் இவரு வேலைக்கு போகல, பிள்ளைங்களை வேலைக்கு அனுப்பணும்னு நினைச்சாரு. அவங்களோட பெண் பிள்ளைகள்லாம் அவ்வளோ அழகா இருப்பாங்கங்க. அந்த பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலை விட்டு நிப்பாட்டிட்டாங்க. சொந்தக்காரங்களாம் எவ்வளவு புத்திமதி சொல்லியும் இவரு வேலைக்கு போகவே இல்லை. இவரோட பிள்ளைங்களை வேலைக்கு அனுப்பிச்சிட்டாரு. இதுல என்ன கொடுமைனா, வீட்டுல சமைக்கிறதுக்கு சரியா பாத்திரம் இல்லாதனால உழைச்ச காசை வீட்டுல சமைக்காம மூணு வேளையும் ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் கொரோனா நேரத்துல யாருக்கும் வேலை இல்லாதனால சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம போயிருச்சு. வருமானமே இல்லாதனால வீட்டு வாடகையும் கொடுக்க முடியாம போயிருச்சு. அதனால வீடை காலி பண்ணிட்டு ஒவ்வொரு ஊரா போக ஆரம்பிச்சிட்டாரு. இந்த கவலையிலேயே எங்க அக்கா கீழே விழுந்தே அப்படியே இறந்துட்டாங்க. எங்க அக்காவும் இறந்துட்டனால அந்த பெண் பிள்ளைகளுக்கு ஏதாவது நகை போட்டு யாராவது தெரிஞ்ச நல்லவங்களுக்கு கட்டி கொடுத்துடலான்னு அப்படின்னு பார்த்தா, என்னோட பொண்ணுங்களெல்லாம் நான் யாருக்கும் கட்டி கொடுக்க முடியாது, உங்க வேலை எதுவோ அதை பாருங்க, இனிமேல் வீட்டு பக்கமே வராதீங்கன்னு சொல்லிட்டாரு.
ஏன்னா அவரோட பிள்ளைங்க வேலைக்கு போற காசை வச்சுதான் இவர் இப்ப சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த பிள்ளைங்களும் இப்ப இல்லைன்னா அவர் என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு தான் இவங்கள கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொன்னாரு. ஆக இவரும் வாழ மாட்டாரு, இவரோட பிள்ளைங்களையும் இவரு வாழ விட மாட்டாருங்க. யாராவது சொந்தக்காரங்க இவர் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு என்னப்பா என்ன பண்ற அப்படின்னு கேட்டுட்டாங்கன்னா அடுத்து அந்த இடத்தையும் காலி பண்ணிட்டு வேற இடத்துக்கு போயிருவாரு. இப்போ பையன் கட்டட வேலைக்கு போயிட்டு இருக்கான். மூணு பொண்ணுங்கள்ல ஒரு பொண்ணை தெரிஞ்சவங்க இந்த பொண்ணை கூட்டிட்டு போய் இந்த ஒரே ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. மிச்ச ரெண்டு பொண்ணுங்க அவங்க கூட தான் இருக்காங்க. இப்ப இவங்களோட அப்பா என்ன பண்றாருன்னா, ஒரு கோவில்ல டெய்லி அன்னதானம் போடுறத வாங்கி சாப்பிட்டுட்டு போறவங்க வர்றவங்க கிட்ட பிச்சை எடுத்துட்டு இருக்காருங்க. கோயில்ல கொடுக்குற அன்னதானத்தையே இவங்களோட பிள்ளைங்களுக்கும் வாங்கி கொடுத்துட்டு அந்த பிச்சையில வர்ற காசை டீ காஃபின்னு வாங்கி குடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பையனுக்கு வயசு நாப்பத்தஞ்சு மேல இருக்கும், பொண்ணுங்களுக்கு முப்பத்தெட்டு நாற்பதுன்னு ஆயிடுச்சு. ஆக கல்யாணமே முடிக்க விடாம அந்த பிள்ளைங்களோட வாழ்க்கையே சீரழிச்சிட்டாரு. ஆக மொத்தம் முழுக்க முழுக்க இவரோட சுயநலத்துக்காக இவரோட பிள்ளைங்களோட வாழ்க்கையே அழிச்சிட்டாரு. இவரு ஒரு நல்ல வேலைக்கு போயிருந்து இவரோட சொத்துக்களை விற்காம இருந்திருந்தா இன்னைக்கு இவரு தாங்க கோடீஸ்வரரு. இவரோட பிள்ளைகளுக்குமே நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்திருக்கலாம். ஆனா இவர் என்ன பண்ணாரு, சொத்தெல்லாம் அப்படியே வித்துட்டாரு. இவரு கொஞ்சம் நினைச்சா கூட இவரு தற்கொலை கூட பண்ணிக்கலாம். ஆனா இப்பயும் வீம்பு பிடிச்சு பிச்சை எடுத்தாச்சு வாழ்வேன்னு வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்படிதான் பணக்காரனா வாழ்ந்தவன் இப்படி சிவன் கோவில்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். இந்த காலத்துல இந்த மாதிரி மனுஷங்களும் வாழ்ந்துட்டு தாங்க இருக்காங்க. நல்ல ஒரு வரன் பாக்குறீங்க அப்படின்னா சொத்தை மட்டுமே நம்பி பிள்ளைய கொடுக்காதீங்க. பையன் நல்ல உழைப்பாளி பையனா இருக்கானான்னு பாருங்க. அவனுடைய குணம் எப்படி, உங்களோட பொண்ணை நல்லா வச்சு காப்பாத்துவானா அப்படிங்கறதெல்லாம் பாருங்க. நல்ல உழைப்பு இருந்தாலே நாமளே சம்பாரிச்சு நிறைய சொத்துக்கள்லாம் வாங்கலாங்க. எங்களுக்கு இப்ப தோன்றது என்னன்னா, எட்டு வருஷமா அவங்களுக்கு குழந்தை இல்லாம இருந்ததுக்கு அவங்களுக்கு குழந்தையே இல்லாம கூட இருந்திருக்கலாம்னு. ஆனா எல்லாருமே இவரை மாதிரி வேலைக்கு போகாம சொத்தை அழிக்கிறவங்களாலாம் இருக்க மாட்டாங்கங்க. இப்போ உள்ள காலத்துல சொத்தை சேமிக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனா இது எதுவும் நம்மளோட கையில இல்லைல. அப்படி பார்த்தா இவர்கிட்ட எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாதுங்க. குடியோ சிகரெட்டோ எதுவும் கிடையாது. ஆனா என்ன, உழைக்க மாட்டாரு. சிலர் உழைச்சாலும் அதை ஆடம்பரமா செலவு செய்யற பழக்கம் இருக்கும். சிலருக்கு குடி பழக்கத்தாலேயே அதையே காசை அழிச்சிருவாங்க. இதுல நான் சொல்றது என்னன்னா, நம்ம ஒரு வழியில போயிட்டு இருக்கும் போது நிறைய பேர் அதை தப்புன்னு சொன்னா அதை கொஞ்சமாச்சும் ஒரு தடவையாச்சும் யோசிச்சு பாருங்க. அது கண்டிப்பா தப்புதான் அப்படின்னு தோணுச்சுன்னா அதை நாமளே திருத்திக்க பார்க்கணுங்க. ஆனா இவரை மாதிரி சொல் புத்தியும் இல்ல சுய புத்தியும் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது வாழ்க்கையில. இந்த மாதிரியும் நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த கதையை இதோட முடிச்சுக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறொரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.